ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டின்னர் சாப்பிட்லான்னு நான் வந்திருக்க இடம் தான் கேரளா food Hub. இது வந்து திருவெறும்பூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இவங்கக்கிட்ட ஒரு நல்ல டீசென்ட் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஒரு கேரளா ஸ்பெசிஃபிக் ரெஸ்டாரண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா A C and non A C accommodation இருக்குது. ரெண்டுமே வந்து நல்ல ஸ்பேஷியஸாக நிறைய இடம் இருக்க மாதிரியா இருக்கும். ஸோ நம்ம வந்து ஏசி அக்காமடேஷனில் தான் இங்கே நம்ம சாப்பிட ட்ரை பண்ணி பார்த்தோம். ஆம்பியன்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு இடமுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டெப்ஸ் வழியாக ஏறி நம்ம மேலே போய் சாப்பிட்ற மாதிரியான இடமும் இங்கே இருக்கும். இங்கே நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டிநாடு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் ஒரு பிளேட் ஷவர்மா, சிக்கன் மஞ்சூரியன், அதுக்கப்புறம் கேரளா பரோட்டா, இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் ஷவர்மா வந்து ஓகே, டீசெண்டாக இருந்துச்சு. எல்லா ஃபுட்டுமே டீசெண்டாக தான் இருந்துச்சு. சிக்கன் மஞ்சூரியா மட்டும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலில் செட்டிநாடு சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் மலபார் பிரியாணியுமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் மந்தியுமே இருக்கும். ஆனால் இங்கே கொடுக்குற அந்த மந்தி பிரியாணியோட ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு அது பிடிக்கும், ஒரு சிலருக்கு அது பிடிக்காது. இங்கே நாங்கள் சாப்பிட்டதில் எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாராவது இங்கே ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் சாப்பிட்டதுக்கு மொத்தமாக அறநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பில் ஆச்சு.